Hello friends, welcome to Latha's vlog and Cooking. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இந்த கடல் பாம்ஃப்ரெட் ஃபிஷ்ஷை தான் வச்சு குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்ட்டுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தடுத்து என்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
நம்ம இப்போ ஃபிஷ் குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எல்லாம் வெங்காய தக்காளியெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். கடாயில் நம்ம தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட்டான பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, ஆனியன் நல்லா இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியையும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம அரைக்கிறதுக்காக வதக்குறோம். ஸோ இந்த ரெண்டு பொருள் தான், வெறும் வெங்காயம் தக்காளி, இது ரெண்டு மட்டும் வந்து நல்லா வதக்கி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு நான் வந்து கடாயில் இங்கே வந்து ஒரு 50 கிராமுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அடுத்து எண்ணெய் ஹீட்டான பிறகு நம்ம கொஞ்சமாக அது கூட வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அது கூடவே கொஞ்சமாக வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள் வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு. ஸோ அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் இந்த வெந்தயம் ஆட் பண்ணும்போதே அது கூட பூண்டு வந்து தட்டி போட்டுக்கோங்க. நான் பூண்டு போட மறந்துட்டேன், அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பேஸ்ட் வந்து நல்லா வதங்கி எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், இதில் வந்து நல்லா அந்த எண்ணெயெல்லாம் சைடெல்லாம் நல்லா செப்பரேட் ஆகி லீக் ஆகி வருது பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூனுக்கு நிறையாவே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு 1.5 ஸ்பூனுக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. நம்ம போட்டிருந்த இந்த மசாலா நல்லா எல்லாம் சுண்டி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ எதுவுமே வந்து கடாயில் வந்து ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததும் நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். புளியை ஆட் பண்ணிட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம புளி கரைசல் ஊற்றிட்டு அடுத்து நமக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தண்ணி ஆட் பண்ணிட்டு அடுத்து நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஊற்றிருந்த இந்த தண்ணி நல்லா நமக்கு கொதிச்சு வரணும். ஒரு 90% அளவுக்கு நீங்கள் வந்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சு ஓரளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி வரணும். ஸோ அப்போ வந்தோடனே நம்ம மீனெல்லாம் இதுக்குள்ளே ஆட் பண்ணிடலாம். அது வரைக்கும் இதை லிட்டு போட்டு கவர் பண்ணி கொதிக்க விடுங்க.
அவ்வளோதான், குழம்பு இப்போ நல்லா கொதித்து வந்ததும் நான் மீன் துண்டுங்களெல்லாம் ஒன் பை ஒன்னாக அப்படியே ஆட் பண்ணிட்டேன்.
அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ், அப்படி இல்லாட்டினா ஒரு 3 மினிட்ஸ் திருப்பியும் குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கிறதுலையே வந்து அந்த மீன் நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதான், நம்ம மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி அவ்வளோதான் இறக்கிற போகிறேன். ஸோ இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு சிம்பிள் ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.